Hello friends, welcome back to Samaipom Vanga. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி மசால் வடை கரகர முறு முறுன்னு என்னுடைய ஸ்டைலில் நல்ல முற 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 முறன்னு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதில் ரெண்டு இன்க்ரீடியன்ட்ஸு புதுசாக சேர்த்துருக்குறேன். இது வரைக்கும் யாரும் அந்த மாதிரி அந்த இன்க்ரீடியன்ட்ஸு சேர்த்து செஞ்சாங்களா என்னான்னு தெரியாது. ஆனால் நான் இந்த மாதிரி செஞ்சேன். அது என்னான்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். மசால் வடை செய்யறதுக்கு கால் கிலோ அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துங்க.
இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை பருப்பை நீங்கள் இதிலே கலந்துங்க.
பச்சைப்பருப்பு சேர்க்கறதால ஓவர் கிறிஸ்பியாகவும் நல்ல டேஸ்டாகவும் இருக்கும். அதனால தான் பச்சைப்பருப்பு சேர்க்கறது. ஒரே ஒரு டீஸ்பூனு ஜவ்வரிசி சேர்த்துங்க. இது வந்து கண்ணாடி ஜவ்வரிசி. ஆனால் மாவு ஜவ்வரிசி சேர்த்திங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு ஊறிடும். இது வந்து என்கிட்ட வந்து மாவு ஜவ்வரிசி இல்லாததால் கண்ணாடி ஜவ்வரிசி ஊற வச்சிருக்கேன். ஆனால் வந்து இதை நீங்கள் தனியாக தான் ஊற வச்சு அரைச்சி போடணும். இதில் இப்போ பருப்பை வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் ஊற வைப்போம். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஒன்றரை மணி நேரம் நான் ஊற வச்சேன் பாருங்களேன். இந்த அளவுக்கு வந்து நல்லா ஊறிடுது உங்களுக்கு. இதை பாருங்க, இதுவும் நல்லா ஊறிடுது, கண்ணாடி மாதிரி தெரியுது பாருங்களேன். நான் கைப்பிடி அளவு கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு பூண்டு, இஞ்சி, காஞ்ச மிளகா, அப்புறம் வந்து பெருஞ்சீரகம், ஒரு பட்டை, ஒரு நாலஞ்சு லவங்கம். இதுதான் வந்து எப்பொழுதுமே மசால் வடைக்கு போடணும். அதுதான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் உங்களுக்கு. இதை ஒரே ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கின்னு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த ஜவ்வரிசியை அதில் போட்டுக்கணும்.
கருவேப்பிலையை பொடியாக அரிஞ்சு வெங்காயத்து கூட கலந்து போடுறதா இருந்தால் போட்டுக்கலாம், இல்லாட்டினா அரைச்சி போட்டுடலாம்.
நீங்கள் குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் கருவேப்பிலையை தூக்கி போடுவாங்க. அவ்வளோ மெடிசினல் பெனிஃபிட்ஸ் இந்த கருவேப்பிலையில் இருக்குது. அதனால் அயன் சக்தி நிறைஞ்ச இந்த கருவேப்பிலையை நம்ம வந்து சாப்பிடணும். அரைஞ்சி அரைப்படாமல் இருக்குது பாருங்களேன். அப்போ வந்து இந்த ஜவ்வரிசியை இதில் போட்டுங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த ஜவ்வரிசி வந்து அரைஞ்சி அரைப்படாமல் இருக்குது. இந்த மாதிரி இருந்தாலே நல்லாயிருக்கும். எண்ணெயில் போட்டால் உங்களுக்கு நல்லா பொரிஞ்சு வந்துடும். ஒரு ஒரு கைப்பிடி அளவு கடலைப்பருப்பு போட்டு போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்து எடுத்து போட்டுக்கணும். கொர கொரன்னு தான் அரைக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. அது அரைச்ச பிறகு நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஏன் இந்த அளவுக்கு கொர கொரன்னு அரைச்சிங்க. இதில் வந்து நீங்கள் வேணும்னா அரிசி மாவு போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூனோ ரெண்டு டேபிள் ஸ்பூனோ அரிசி மாவு போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கலாம். எதுவுமே போடாமல் அப்படியே நீங்கள் வந்து எப்பொழுதும் போல வெங்காயம் வெங்காயம்லாம் போட்டு நீங்கள் சுட்டு எடுத்தாலே முறை முறைன்னு தான் இருக்கும். ஏன்னா வந்து நம்ம ஜவ்வரிசியும் பச்சை பருப்பும் போட்டிருக்கிறதால வேற எதுவுமே நீங்கள் போட வேண்டியதில்லை.
அரைக்காமல் எடுத்து வச்சிருக்கிற கடலை பருப்பை இந்த அரைச்சதில் சேர்த்துக்கலாம்.
மூணு வெங்காயம் கிட்ட அரிஞ்சு வச்சிருக்கிறேன் பொடியாக. எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பொடியாக அரிஞ்சிங்க. இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சி போட்டுங்க வெங்காயத்தை. ரெண்டு கைப்பிடி அளவுக்கு புதினாவை போட்டுங்க. தாராளமாக புதினா போட்டுங்க. புதினா குறைவாக இருந்ததுன்னா ஏதாவது கீரை வச்சுருந்தீங்கன்னா கீரை கூட போட்டுக்கலாம். கால் கிலோ கடலைப்பருப்பு போட்டிங்கன்னா அதுக்கு வந்து ஒன்றரை டீஸ்பூன் கிட்டத்தட்ட உப்பு போட்டுங்க. உப்பு வந்து பார்த்துட்டு போட்டுங்க. வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். புதினா வந்து நான் நிறையா போட்டிருக்கிறதால சும்மா கொஞ்சோண்டு க கொத்தமல்லி போடுறேன்.
எது எதெல்லாம் கொத்தமல்லி சேர்க்க முடியுமோ அதிலெல்லாம் சேர்த்துங்க. நிறைய மினரல் சத்து கொத்தமல்லியில் இருக்குது. சீப்பாக நம்மளுக்கு கிடைக்கிறதால நம்ம யூஸ் பண்ண மாட்டேங்கிறோம். இதில் அவ்வளோ சக்திங்க இருக்குது. வளர்கிற குழந்தைங்களுக்கு அவ்வளோ நல்லது இந்த கொத்தமல்லி. நல்லா கையை விட்டு நல்லா பிணைஞ்சிங்க. இந்த கீரை வந்து இதில் நல்லா கலக்கணும்.
இந்த டைம்லேயே உப்பு காரமெல்லாம் பார்த்துங்க. காரம் பத்தலைன்னா இன்னும் ஒன்று ரெண்டு காஞ்ச மிளகா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்க, ரொம்ப ஹையில் வைக்காதீங்க. ஏன்னா வந்து மசால் வடை வேகிறதுக்கு ரொம்ப கொஞ்சம் நேரம் பிடிக்கும் உளுத்தம் வடையோட. இது இந்த மாதிரி நல்லா தட்டிட்டு எண்ணெயில் போட்டுங்க. எண்ணெய் காஞ்சிடுச்சு, நல்லா போட்டுடலாம். இப்போ நான் வந்து உளுத்தம் வடை வந்து எண் எண்ணெய் குடிக்காமல் நல்லா பொச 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 பொசன்னு மாவரைச்சி எப்படி செய்யறதுன்ற வீடியோ கூட நான் போட்டிருக்கிறேன். அதை கூட நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். குஷ்பு இட்லி மாதிரி சாஃப்ட் இட்லி எப்படி செய்யறது, அதுக்கு எந்தெந்த ரேஷியோவில் அரிசி போடுறது, உளுந்து போடுறது, எப்படி அரைச்சி எடுக்கிறது எல்லாமே நான் சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி கோதுமை மாவுக்கு அரை கிலோ மாவு எடுக்கிறீங்கன்னு வைங்களேன், பிகினர்ஸுக்கு வந்து மாவு பிணையவே தெரியாது சுத்தமாக. ஒன்று கல்லாக பிசைஞ்சிடுவாங்க, இல்லை குழ குழன்னு ஆகி போயிடும். அந்த மாதிரி இல்லாமல் கரெக்டு ரேஷியோ, இவ்வளோ மாவுனா இவ்வளோ தண்ணின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ கூட நான் போட்டிருக்கேன், அதை கூட பாருங்கள். அந்த மாதிரி மாவில் வந்து தண்ணி அதிகமாயிட்டா அதை எப்படி சரி பண்ணுறது, அது கூட டிப்ஸாக நான் போட்டிருக்கிறேன். இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் எல்லாம் என்னுடைய Samaipom Vanga சேனலில் இருக்குது, விசிட் பண்ணி பாருங்கள். நல்ல சமையல் தெரிஞ்சவங்களுக்கு கூட சில டிப்ஸ் எல்லாம் தெரியாது. எனக்கு தெரிஞ்ச டிப்ஸுங்க நிறைய போட்டிருக்கிறேன், பார்த்து தெரிஞ்சிங்க. இது நல்லா வேகட்டும். சைஸ் எல்லாம் நம்மளுக்கு தகுந்தாப்புல நம்ம போட்டுக்கலாம். எந்த சைஸில் வேணாலும் போட்டுக்கலாம், நம்ம இஷ்டம் தான். சின்ன சின்ன வடையாக வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா குண்டு குண்டா போண்டா மாதிரி இருக்குது பாருங்களேன், அந்த மாதிரி குண்டு குண்டா கூட நீங்கள் சுட்டு எடுக்கலாம், நம்ம இஷ்டம் தான். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கிறேன். இது கொஞ்சம் நல்லா வேகட்டும், பார்க்கலாம். இப்போ வந்து திருப்பி போட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் வேகட்டும். கிட்டத்தட்ட அந்த பக்கம் ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தது, இந்த பக்கம் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த பக்கமாக அந்த பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு நல்லா நான் கிறிஸ்பியாக வேக வச்சு எடுத்துட்டேன். இதை பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து எல்லா மாவையும் சுட்டுட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா நான் கிறிஸ்பியாக வடை சுட்டு வச்சுட்டேன். இந்த மாதிரி உருண்டையாக கூட ஒன்று செஞ்சுருக்கிறேன். உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குது பாருங்களேன். அந்த இப்படி நல்லா சாப்பிட்டு காட்டுறேன், இப்படி கரகரன்னு சத்தம் கேட்குது பாருங்களேன். உங்களுக்கு கேட்டிருக்கோன்னு நினைக்கிறேன். நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இந்த வடை குழம்பு இது கூட பாருங்களேன், அதே தான் உருண்டையாக செஞ்சுருக்கிறேன் நான். இதை பாருங்கள், மேலே நல்லா கிறிஸ்பியாக அதை பாருங்கள், சத்தம் கேட்குதா? மொர மொரன்னு இருக்குது. உள்ளே பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள் நல்லா. இதே மாதிரியே நீங்களும் ரசித்து செஞ்சு பாருங்கள். நான் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். பச்சை பருப்பையும் ஜவ்வரிசியும் போட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். அதே மாதிரி நார்மலாக சுடுற வடையோடு இது கொஞ்சம் கூட கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. மறக்காம இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.